வழியும் மீண்டும் எனது வணக்கம். தயவு செய்து அனைவரும் அமைதியாக இருந்தால்தான் உரையை கூற முடியும். இல்லை என்றால் நான் கேமராவுக்கு மட்டும்தான் என் உரை சென்று சென்றடையும் என்று நினைக்கிறேன். தயவு செய்து தயவு செய்து நன்றி. உரை என்பது ஒருவர் ஆழமாக ஒரு நூலையோ அல்லது ஒரு விழாவின் சார்ந்த விடயங்களையோ அது ஆய்ந்து ஆராய்ந்து எழுதி கொண்டு வந்து மனனம் செய்து, இல்லை அது அது சார்ந்த விடயங்களையும் தேர்ந்தெடுத்துத்தான் கொண்டு வந்து சபையில் நிகழ்த்துவார். அந்த நேரத்தில் நாங்கள் சிறுவர்களை மன்னித்து விடலாம், பெரியவர்கள் நாங்கள் சத்தம் போட்டால் அவருக்கல்ல எங்கள் தமிழுக்கு நாங்கள் கொடுக்கும் மரியாதை குறைவு என்றுதான் நான் நினைக்கிறேன். தயவு செய்து நன்றி. ஒரு நன்றி உரை என்பது ஒரு நிகழ்வு அல்லது ஒரு விழாவின் முக்கிய உரைகளில் ஒன்றென்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் ஒரு விழாவையோ ஒரு நிகழ்வையோ ஒரு நடத்துவது ஒருவரால் முடிவது அல்ல. ஒரு கை தட்டினால் ஓசை எப்படி வராதோ அதே போல ஒருவர் ஒரு நிகழ்வை தனியாக நின்று நடத்த முடியாது என்பதனால்தான் அந்த நிகழ்வை நடத்த உறுதுணையாக நின்ற அத்துணை உள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றி உரை கூறுவது தமிழருடைய மரபு. அந்த ந மரபை போலதான் எம் வான்புகழ் வள்ளுவன் அவர்கள் உலக பொதுமறை என்னும் புகழ் மிக்க நூலில் பதினாறாவது அதிகாரத்தில் செய் நன்றி அறிதல் என தலையிட்டு தலைப்பிட்டு நன்றி தெரிவிப்பது எப்படி, நன்றி மறவாதிருப்பது எப்படி என்று கூறி சென்றிருக்கிறார். எங்களுடைய முப்பாட்டன், எங்களுக்கு வழி நடத்தி கொண்டிருக்கும் வள்ளுவன். பயன்தூக்கார் செய்த உதவி நயந்தூக்கின் நன்மை கடலின் பெரிது என்று கூறியது போல அவனின் வாக்குக்கு இணங்க எம் தாயகத்தின் அறம் சார்ந்த போராட்டத்தின் ஒவ்வொரு நிலைகளையும் இலக்கியம் வாயிலாக எடுத்து இயம்பியதோடு வரலாற்றில் எம் மண்ணுக்காக போராடியவர்களின் போரறத்தை பற்றிய செய்திகளை பாவாக புனைந்த வியன்களம் என்னும் போர்க்கள கவிதைகள் நூலின் ஆசிரியரான திருவாட்டி பவித்ரா அம்மா அவர்களின் தன்னிகரில்லா படைப்பை எண்ணி பெருமை கொள்வதோடு தாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் எனும் எம் திருமூலரின் கூற்றுக்கு இணங்கி கனடா மண்ணில் இந்நூலை அவர் வெளியிட்டிருந்தாலும் கண்டம் கடந்து பிரான்ஸ் மண்ணில் வாழும் எம்மவர்களின் கைகளில் தனது நூலை தவளவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கு பல சிரமங்களின் மத்தியில் வருகை தந்து இந்நூல் அறிமுக விழாவை நடத்திய அவர்களுக்கு எம் மனம் நிறைந்த நன்றி. சிறப்பான நூல் வெளியீட்டு விழாவுக்கு எமது தாழ்மையான அழைப்பை ஏற்று மதிப்புரை வழங்கிய எமது மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய பிரான்ஸ் கம்பன் கழகம் தலைவரும் தொல்காப்பிய கழக தலைவரும் பிரான்ஸ் உலகத்தமிழ் சங்க தலைவரும் பாவலர் பயிலரங்க இலக்கண ஆசிரியருமான பாட்டரசன் பாரதிதாசன் அவர்களுக்கு சிரம் தாழ்ந்த நன்றி.
ஆரம்ப உரையை ஆரவாரமின்றி வழங்கியதோடு நிகழ்ச்சியை இனிதாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் இன்பக் குரலோன் திருவாளர் சத்யநாதன் அமிர்தநாயகம் அவர்களுக்கு அன்பான நன்றி. அதேன் அவருக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் கைதட்டுகிறீர்கள்? எல்லாரும் பக்கத்து வீட்டில் இருக்கிறீங்க போல இருக்கு. பேச்சில் மயங்கி விட்டீர்களா அல்லது முடிக்கோடு மட்டும் மயங்கி விட்டீர்களா? முதன்மை உரையை முனைப்போடு வழங்கிய திருவாட்டி யசோதா தர்மலிங்கம் அவர்களுக்கு எனது கனிவான நன்றி. அறிமுக உரையை ஆழமாக எடுத்துரைத்த திருவாட்டி அனுசியா ஆனந்தருவன் அவர்களுக்கு ஆழமான நன்றி. வாழ்த்துரைகளை மகிழ்வோடு வாழ்த்தி வணங்கிய மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய திருவாளர் பார்த்திபன் பாஸ்கரலிங்கம் அவர்களுக்கும் திருவாளர் சின்னராசா கணேஷ் அவர்களுக்கும் பணிவான நன்றி. கணேசன் பார்க்கிறேன்னா தெரியும், என்ன அரங்க மதிப்புக்கு ஒரு கட்டோட போயிடுவார். இவள் இப்படித்தான் இங்கேயும் வாசிக்க போறாள்னு பயந்தொண்டிருக்கிறார். நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு வாழ்த்திய சங்கவி சூப்பர் மார்ஷே உரிமையாளர் திருவாட்டி பகிரதி செந்தில்நாதன் அவர்களுக்கு செழுமையான நன்றி. அவருடைய பொறுமைக்கு என்னுடைய வணக்கம். நூலின் சிறப்பு பிரதிகளை பெற்று சிறப்பித்த டென்மார்க் வாழ் திரு ராகுலன் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி. வரவேற்பு நடனத்தை வழங்கி எம்மை மகிழ்வித்த திருவாட்டி அல்லது செல்வி கார்னிகா விஜயகுமார் மற்றும் ராகவி அருள்மோகன் இருவருக்கும் சிறப்பான நன்றி. கொற்றவை பாடலுக்கு நடனமாடி சபையோரை உற்சாகப்படுத்தி படுத்திய ஆடலாசிரியர் நிஷாந்தி திவாகர் அவர்களுக்கு எழுச்சிமிக்க நன்றி. வரவேற்புரையை இனிமை தமிழா வரவேற்புரையை இனிமை தமிழால் வழங்கிய திருவாட்டி என் செல்வி பிரவீனா புவிச்சந்திரன் அவர்களுக்கு கனிவான நன்றி. தொலைக்காட்சி ஊடக அரசர் அனுசரணை வழங்கிய இதழ் டிஎன்டிஆர் தொலைக்காட்சி குழுமத்தினருக்கு வானளாவிய நன்றி. தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் பெரும் நன்றி. விழா மண்டபத்தை ஒழுங்குபடுத்தியது விழா மண்டபத்தை ஒழுங்குபடுத்த உதவியதோடு நிகழ்ச்சிக்கு முன்னும் மண்டபத்திலும் உற்சாகத்துடன் உதவி கொண்டிருக்கும் அனைவருக்கும் அன்பான நன்றி.
இவ்விழா ஏற்பாட்டை மீஷியன் தம் மிஷன் தமிழ் என்னும் குழு குழுமம் நடத்தினாலும் அதன் பின்னர் நின்று திரு திவாகர் அவர்களும் திருமதி நிஷாந்தி அவர்களும் இவ்விழாவை சிறப்பாக நடத்த எவ்வளவு பாடுபட்டார்கள் என்று எனக்கு எங்களுக்கு தெரியும். ஆகவே நூலாசிரியர் சார்பில், உங்கள் அனைவர் சார்பில் அவர்களுக்கும் நன்றி. எங்கள் அழைப்பை கடலி கடைசி நிமிடத்தில் கேட்டு இவ்விழாவில் வந்து மிக கடினமான எந்த பொருட்களும் இல்லாமல் அழகாக இனிமையான தேநீரை எமக்கு போட்டு கொடுத்த திருமதி ஜெயபிர பிரகாஷினி அவர்களுக்கு சிரம் சார்ந்த நன்றி. இங்கு வருகை தந்து எம் இனத்தின் இலக்கிய வளர்ச்சிக்கு வளம் சேர்த்ததோடு ஓ என்ன நடனமாடி தே தேசிய தலைவரின் பாடல் ஒன்றுக்கு மிக அழகாக முகமலர்வோடு எம்மை ஆனந்தத்தில் மகிழ்த்தி ஆழ்த்தி எமக்கு உற்சாகம் கொடுத்த அச்செல்ல சிறுமிக்கு எனது நன்றி. இங்கு வருகை தந்து எம் இனத்தின் இலக்கிய வளர்ச்சிக்கு வளம் சேர்த்ததோடு எம் உரிமைக்கான போராட்டத்தின் உன்னதத்தை எடுத்து விளம்ப உதவி புரிந்ததோடு நூல் ஆசிரியருக்கு வாழ்த்து வழங்கியும் ஊக்கம் கொடுத்தும் இங்கு சபை முழுவதும் நிறைந்திருந்தவர்கள் பாதி பேராக இருந்தாலும் இத்தனை பேருக்கும் இந்நிகழ்ச்சியின் ஒழுங்கமைத்த மிஷன் தமிழ் குழுவினர் சார்பாக பெரும் நன்றி. நன்றி கூறிவிட்டு மன்னிப்பு கேட்காமல் விடக்கூடாது. ஒரு நிகழ்வில் குற்றம் குறை கட்டாயம் இருக்கும். இந்நிகழ்விலும் அது நடந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி ஏதாவது உங்கள் மனம் கோணும் படியாக நடந்திருந்தால் என்னுடைய மன்னிப்பை அவர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இந்நிகழ்வு சிறப்பாக எந்த இடையூறுமின்றி நிகழ்ந்திட துணை புரிந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.